அடுத்ததாக நமது அரங்கில் ஏ அபுபக்கர் அவர்களை நாம் பார்க்க போகின்றோம், சந்திக்க போகின்றோம். ஹஜ் அசோசியேஷனுடைய இந்தியாவுடைய தலைவராக இருக்கின்றார். வணக்கம் அபுபக்கர் அவர்களே, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்காது.
நலமா இருக்கீங்களா? இன்னைக்கு Malaysia வில் இருக்கக்கூடிய இந்திய முஸ்லிம் அமைப்புகள், தலைவர்கள், NGO லீடர்கள், அது மட்டும் இல்லாமல் மதராசாக்களின் ஓதுவார்கள் என நிறைய பேர் ஒன்று கூடியிருக்கிறாங்க. இந்த ஒன்று கூடல நீங்க எப்படி பாக்குறீங்க? இது எந்த இதுக்கு வித்திடும் அப்படின்னு நினைக்கிறீங்க? இந்த
ஒரு அருமையான முயற்சி. இதை ஏற்பாடு பண்ண அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இதயங்கனிந்த நல்வாழ்த்துக்கள் பாரதத்திலிருந்து.
பாரதத்திலிருந்து.
இதே தொப்புள் கொடி உறவு தான் அந்த 150 கோடி பாரத மக்கள் தொப்புள் கொடி ஒரு எக்ஸ்டென்ஷன் தான் இந்த புனித பூமி.
ம்
மலேசிய தீபகற்பம்ங்கிறது தனி மட்டுமல்ல, அங்கிருந்து வந்த தொப்புள் கொடி உறவு நன்கு அறிவீர்கள். இந்த முயற்சி வந்து அருமையான முயற்சி. ஒன்று கூடி காப்பீட்டு வந்து இமாம்களுக்கு மசூதிகளுக்கு ஏற்பாடு செய்து கொண்டிருப்பது வந்து ஒரு அருமையான முயற்சி. இதை நாங்கள்லாம் வந்து இவ்வளோ பாரதம் இவ்வளோ பெரிய நாடாக இருந்தாலும் கூட நாங்கள் இதுவரை அதை செய்யவில்லை.
ம்
இதிலிருந்து கற்றுக்கொள்கிறோம். எப்படி தாபு ஹாஜியில் ஒரு சிஸ்டமேட்டிக்கு இந்தியா ஹாஜிக்கு பண்ணுகிறோமோ அதே மாதிரி இது ஒவ்வொரு புது முயற்சிகளையும் பாராட்டுக்குரியது.
ம்
இது அருமையான ஒரு நிகழ்வு. ஒன்று கூடுதலை பற்றி தாங்கள் நெறிவாளர் உங்களுக்கு அனைத்தும் தெரியும்.
ம்
இந்த ஒன்று கூடுதல் அரசியல் ரீதியாக பார்க்கக்கூடிய ஒரு ஆணித்தரமான ஒரு இந்திய சமுதாயத்திற்கு இங்கு இருக்கக்கூடிய அவர்களுக்கு ஒரு ஒரு அஸ்திவாரமாக இது தோன்றும் என்று என் மனதில் தெரிகிறது.
நல்ல விஷயம். இப்ப நீங்க உங்களை பத்தி சொல்லுங்களேன், இந்த ஹஜ் அமைப்பினுடைய செயல் திட்டங்கள் என்ன, என்ன செய்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் இந்திய ராஜ்யம் உங்களுக்கு தெரியும், பாரத நாடு மிகப்பெரிய நாடு.
ம்
சுமார் 150 கோடி பேர்கள் இருக்கிறார்கள். அதில் இஸ்லாமிய சகோதரர்கள் சகோதரிகள் 40 கோடி பேர் இருக்கிறார்கள். ஒரு வருடத்திற்கு 1,75,432 2000 ஹஜ்ஜுக்கு அனுப்புகிறோம்.
ம் ம் ம்
அது அனைத்தும் இந்த 18ஆம் தேதி வரும் ஏப்ரல் 8ஆம் தேதிக்குள்ள அனைத்து விசாக்களும் அடுத்து மோஃபாவும் செய்து விடுவோம். எல்லா அரேஞ்ச்மெண்ட்டுகளும் பிரமாதமாக போயிட்டு இருக்கு. மத்திய அரசாங்கத்துக்கு இது சிறப்பு கவனம் எப்போதும் எடுப்பது போல் எடுத்து அனுப்பி கொண்டிருக்கின்றோம்.
ம்
26 எம்பார்கேஷன் பாயிண்ட்லேருந்து இந்தியாவிலிருந்து 26 ஏர்போர்ட்லேருந்து ஒரு உதாரணத்துக்கு தமிழகத்தை இன்னும் உங்களுக்கு நன்கு அறிவீர்கள்.
ம் ம்
தமிழகத்திலிருந்து சென்னையிலிருந்து விமானம் சென்னை ஜித்தா செல்லும், மறு ரிட்டர்ன் மார்க்கமாக மதீனா சென்னை வரும்.
ம் மதினாலிருந்து சென்னை. ம் ம்
இது சிறப்பான ஏற்பாடுகள். சுமார் 3,50,000 ரூபாய் இந்திய ரூபாய் ஒரு இந்திய ஹாஜி அரசாங்கத்தின் மூலம் போடுவதற்கு இன்க்ளூடிங் குர்பான்.
ம்
சென்ற ஆண்டை விட இது கொஞ்சம் குறைவு.
ம் ம்
அதுக்கு நம்ம கிங்டம் ஆஃப் சவுதி அரேபியாவுக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஒரு சிறப்பு கவனம் இந்த ஹஜ்ஜி 2025க்கு என்னவென்றால், Malaysia வும் இந்தோனேஷியாவும் மற்ற இந்தியாவும் மற்ற மகிழ்ச்சி அடைவார்கள்.
ம்
கிங்டம் ஆஃப் சவுதி அரேபியா சரியான ஒரு அணுகுமுறை இந்த வருடம் எடுத்திருக்கிறார்கள்.
ம் ம்
எந்த விதமான டூரிஸ்ட் விசாவோ பிஸ்னஸ் விசாவோ உம்ரா விசாவோ வரும் 13ஆம் தேதி நாளை இரவிலிருந்து அங்கு அலௌடு இல்லை. Only for Hajj.
Hajj.
Hajj operation முடிச்சதுக்கு அப்புறம் தான் மற்ற விசாக்கள் அலோவ் பண்ணணும்னு சொல்லுவாங்க.
மத்ததெல்லாம்.
அதை அறியாதவர்கள் விசா பேன் சோசியல் மீடியாவில் செய்தி கொடுத்தாங்க. நம்பிக்கை போன்ற ஒரு செய்தி நிறுவனம் நம்பிக்கையினத்தான் செய்தி வர வேண்டுமே தவிர எல்லாரும் சோசியல் மீடியாவில் அவர்கள் ஜேர்னலிஸ்ட் ஆகிடக்கூடாது என்பது என் கருத்து.
நல்லது நல்லது அபுபக்கர் அவர்களே, மீண்டும் நம்ம நிறைய பேசுவோம். நீங்க Malaysia வுக்கு வரும்போது நம்ம ஒரு நீண்ட நெடிய ஒரு நேர்காணலே செய்வோம். நன்றி இன்று கலந்து கொண்டதற்கு. நன்றி
சிறப்பு. எல்லா வளமும் மலேசிய தீபகற்பத்துக்கு இறைவன் கொடுத்து சென்ற இடமெல்லாம் Malaysia சிறப்பாக இருக்க வேண்டும் என்று இந்திய ஹஜ் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி நன்றி, மிக்க நன்றி.